இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் புதினா சிக்கன் வறுவல் தாங்க செய்ய போகிறேன். நல்லா க்ரீன் கலரில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அரைக்கட் புதினா, அரைக்கட் கொத்தமல்லி, 5 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் நல்லா மைய மைய அரைச்சின்னு வந்துடலாங்க. அரை கப் தயிர், 2 வெங்காயம் மெலிசாக கட் பண்ணியிருக்கேன். 2 தக்காளி பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. இது எப்படி செஞ்சிடலான்னு பார்த்துடலாமுங்க. நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சின்னு வந்துடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக அரைச்சின்னு வந்தாச்சுங்க. அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க. கிளறி விட்டுக்கலாங்க. 5 நிமிஷம் ஊறட்டுங்க அப்படியே புதினாவில். இங்கே ஒரு கடாய் வச்சாச்சுங்க. இப்போ தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா பட்டை, லவங்கம், 2 ஏலக்காய், சோம்பு, ஒரு அன்னாச்சி பூ இதை சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயத்தை இப்போ நீள நீளமாக வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. தக்காளி சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து அரைக்கும் போதும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கோம். இப்பயும் லேசாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. அரை சிட்டிக்கே மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. காஷ்மீர் மிளகாத்தூள் அதை யூஸ் பண்ணி சாதா மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. தனியா பவுடர் போட்டுக்கலாங்க. மிளகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நம்ம அரை கப் தயிர் எடுத்து வச்சுருக்கோம், அதையே சேர்த்துக்கலாங்க. நம்ம சிக்கனை ஊற வச்ச புதினா சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு கொதி வரட்டும், உப்பு பார்த்துக்கலாமுங்க. நல்லா ஒரு கொதி வந்துருக்குங்க. இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாங்க. நெய்யோடு செய்யும்போது நல்லாயிருக்கும். மூடி வச்சிடலாங்க.
சிக்கன் புதினா வறுவல் சூப்பரான ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ண மேலாப்பாக வச்சுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. அப்புறம் நம்மளோட ஒயிட் பிரிஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து தட்டில் போட்டு சூப்பராக சாப்பிட்டுடலாம். சூப்பராக நம்மளோட ஒயிட் பிரிஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட புதினா சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. முட்டை வச்சுருக்கேன் சைடிஸ். இங்கே வந்து ஆனியன் பச்சடி வச்சுட்டுங்க. சூப்பராக சாப்பிட போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு இதேமாரி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். லஞ்ச் மெனு கொடுக்கணும், இதேமாரி மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். இதுமாரி ஒயிட் பிரிஞ்சி பிரியாணி கூட கூட செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். இதேமாரி ட்ரை பண்ணிட்டு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் கொடுங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோலாம் போடுறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.